வணக்கம், நான் மோகனபிரியா, தேர்ட் பிசிஏ. அப்ரன்டிஸ்ஷிப் பயிற்சியுடன் இன்ஜினியரிங் படிப்புகள் வருது. நாடு முழுவதும் ஒவ்வொரு கல்வி ஆண்டும் பதினைந்து லட்சம் பேர் இன்ஜினியரிங் பட்டம் பெறுகின்றனர். இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் மட்டுமே இன்ஜினியரிங் சார்ந்த பணிகளில் சேருகின்றனர். இதை நாஸ்காம் நிறுவனம் ஆய்வு தெரிவிக்கிறது. இதற்கான முக்கிய காரணங்கள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வில் இன்ஜினியரிங் பட்டதாரிகள் படிப்பு சார்ந்த திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை இருப்பது தெரியவந்தது. இதற்கு தீர்வு காணும் வகையில் அப்ரன்டிஸ்ஷிப் என்ற தொழில் பழகுனர் பயிற்சியை கல்லூரி படிப்புடனே வழங்க முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. இதனால் படிப்பை முடிக்கும் முன்பே மாணவர்களின் திறன் மேம்படுகிறது. தொழில் துறைக்கும், கல்வி நிறுவனங்களுக்கும் இடையே நல்லுறவு ஏற்படுகிறது. தொழில் துறையின் தேவைகளை அறிந்து பாடத்திட்டங்களில் கூடுதல் அம்சங்களை சேர்க்கலாம். மாணவர்களுக்கு கூடுதல் திறன்களை கற்றுத் தரலாம். கல்லூரிகள் வளாகங்களுக்கு நேர்காணல் நடத்த வரும் தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு பிரச்னை குறையும். தொழில் நிறுவனங்களுக்கும் தேவையான திறன் வாய்ந்தவர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது போன்ற பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொண்டு அப்ரன்டிஸ்ஷிப் பயிற்சியுடன் கூடிய பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ பாடத்திட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான வரைவு அறிக்கை மற்றும் விதிகள் H T T P S double slash W W dot A I C T E and India dot O R G slash என்ற வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து கல்வியாளர்கள், தொழில் நிறுவனங்கள் தங்களின் கருத்துக்களை ஏ ஐ சி டிக்கு ஆன்லைனில் வழியில் தெரிவிக்கலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.